அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. துணிவு மற்றும் பொறுமை உங்கள் வெற்றியின் உச்சிக்கே கொண்டு செல்லும். இதுதான் விருச்சிக ராசிக்கான ஒரு வெற்றி வாசகம். இந்த வாசகத்தை எப்பயுமே வந்து மனசுல வந்து நினைச்சிங்க. ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்கு என்ன மாற்றங்கள், என்ன அற்புதங்கள் ஏற்படுத்த கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஒரு புதிய முன்னேற்றம். ஸோ கண்டிப்பா வந்து உங்களோட என்ன சொல்றது, உங்களோட தொழிலா இருக்கட்டும், இல்லை உங்களோட வியாபாரமா இருக்கட்டும், கண்டிப்பா உங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், கண்டிப்பா வந்து புதிய முன்னேற்றம் வந்து கண்டிப்பா வந்து தெரியும். கண்டிப்பா வேலையில வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம், இல்லை புதிய போஸ்டிங்கள் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த புதிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில வந்து நீங்க எதிர்பாராத ஒரு லாபம் கண்டிப்பா வந்து இந்த மாதத்துக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. சேல்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ புதிய லாபம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி வந்து கொடுக்கும். ஸோ வேலை தேடிட்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நல்ல இடத்துல ஒரு நல்ல சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்குது. ஸோ நீங்கள் கல்வி இது போன்ற இந்த சாதனை படைக்கும் இந்த விளையா கேம்ஸில் ஏதாவது இருக்கிறீங்க, கண்டிப்பாக சாதனைக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த அறிவுத்திறன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஏன் இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்படின்னு வந்து சொல்கிறேன்னா, ஸோ இதனால் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஸோ ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முயற்சி மட்டுமே பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. அந்த முயற்சியெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, மனது மனசுல வந்து கண்டிப்பாக ஒரு தைரியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ திடீர் வருமானம் வரும். நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது நீங்கள் ஒரு முதலீடு ஏதாவது பழசுல ஏதாவது முதலீடு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து திடீர்னு ஒரு லாபம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுவே வந்து இப்போ உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம், குடும்பத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத ஒரு லாபம் வந்து இந்த மாதம் கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அது நீங்கள் ஆல்ரெடி பண்ணி வச்ச, அதாவது ப்ரீவியஸில் ஏதோ ஒன்று பண்ணி வச்ச ஒரு லாபம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
கண்டிப்பாக குடும்ப நண்பர்களுடையும் சரி, குடும்பத்திலையும் சரி, கண்டிப்பாக நான் ஒரு நல்ல ஒரு டைம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை வந்து செலவிடுவீங்க. ஸோ என்னடா இது வந்து ஒரு கஷ்டமாக போயிட்டு இருந்துச்சு, நம்ம எதுவுமே பண்ணுறது இல்லையே அப்படின்னு நினச்சிருந்தா, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லையே அப்படின்னு மெ மெயினாக வந்து நினச்சிருப்பீங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் ஏன்னா டைம், ஏன்னா மன அழுத்தம், உங்களோட டென்ஷன் வேலையிலும் சரி வியாபாரத்துலையும் சரி டென்ஷன் வந்து குறையும். டென்ஷன் குறையும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு மகிழ்ச்சியை வந்து உங்கள் குடும்பத்திலேயும் உங்களோட நண்பர்களிடமும் வந்து கண்டிப்பாக வந்து செலவிடுவீங்க. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு வருகின்ற ஒரு பத்து முக்கியமான நாளில் வந்து உங்களுக்கு வந்து வெறிய வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வந்து கண்டிப்பாக அந்த வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி தான் துணிவு மற்றும் பொறுமை. துணிச்சலாக நீங்கள் செயல்பட்டாலும் சரி, பொறும் அதில் வந்து கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். அதாவது துணிவு மற்றும் பொறுமை உங்கள் வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வந்து மெயினாக வந்து உங்களுக்கு வந்து கவனம் தேவை. டப்பு டப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வார்த்தைக்கு வந்து விட்டுறக்கூடாது. ஸோ அந்த வார்த்தையில வந்து கவனம் தேவை. ஸோ இதெல்லாம் வந்து கையாண்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான மாதமாக அமையும்.